இரண்டாம் மொழி சிங்களம் தரம் ஆறு அலகு ஐந்து. හාවා නැටුම් පෑවා. முயல் நடனம் ஆடியது. හා හා හැරි හාවා. ஹா ஹா நல்ல முயல். කැලේ මැදින් ඈවා. காட்டின் நடுவிலிருந்து வந்தது. හිටගෙන ගඟ ගෑවා. ஆற்றுக்கு அருகில் நின்று கொண்டு. වටපිට ඇහැ ලෑවා. சுற்றும் முற்றும் பார்த்தது. කොළ දෙකට කෑවා. இலைகள் இரண்டு வாய் சாப்பிட்டது. පැන් උගුරක් බීවා. ஒரு மிடர் தண்ணீர் குடித்தது. තොල කට ලෙව කෑවා. உதடு வாயை நக்கியது. ඉතින් ඇතැයි කීවා. இது போதும் என்றது. තවා නිකට හාවා. நாடிக்கு அருகில் வைத்து. වීණාවක් ගෑවා. வீணை வாசித்தது. මිගිරි සින්දු කීවා. இனிய பாடல் பாடியது. නැටුම් ටිකක් පෑවා. நடனம் கொஞ்சம் ஆடியது. වචන මාලාව. හාවා முயல். කැලේ காட்டில். නිකට நாடி. සින්දු பாடல்கள். නැටුම් நடனங்கள். මැදින් நடுவே. හිටගෙන நின்று கொண்டு. වීණාවක් வீணையொன்று. කට வாய்.